அன்பில் மகேஷ் அவர்கள் தான் அழகா அப்படியே கேக் ஓட்டிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா டி ஷர்ட் ஹேர் ஸ்டைல்லாம் பாத்தீங்கன்னா ஐயோ பயங்கர யூத் மாதிரி இருக்காரு. அவரு ரத்தீஷுக்கு கேக் ஊட்டியிருக்காரு. அதுக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்பாருங்க. ரத்தீஷுக்கு கேக் ஊட்டி விட்டியேன்னு எங்க இருக்கான்னு சொல்லாம்ல, அமலாக்கத்துறை தேடிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேள்வி எழுப்பி, லண்டன்ல இருந்து தம்பி தம்பி உங்ககிட்ட ஃபேஸ் டைம்ல பேசிட்டு இருக்கானாமே அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் அன்பில் மகேஷுக்கு டேக் செய்து இந்த போட்டோவை பகிர்ந்து அமலாக்கத்துறைக்கு போட்டு விட்டுருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு அதிர்ச்சிகரமான இமேஜை பகிர்ந்து சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. நம்மளுடைய வருண் அவர்கள் தெரியுமா? இந்த வருண் அவர்கள் வந்து தமிழக ஜிபின்னு நினைக்கிறேன். இவர்கிட்ட இவருடைய ஒரு போட்டோவை பகிர்ந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். ரத்தீஷின் பிசினஸ் பார்ட்னர் தீபன் பூபதியோடு வருண்குமாருக்கு என்ன வேலை? வருண் மற்றும் அவர் மனைவி மணல் மும்மூர்த்திகளிடம் வாங்கிய லஞ்ச பணத்தில் ஒரு பகுதி ஜூஜிவிடம் இருக்கிறது, விசாரிங்க அமலாக்கத்துறை அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு டேக் செய்து இந்த வருண் அவர்.